சூரிய கிரகணம் அன்று ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசிகள். இந்த முறை சக்தி வாய்ந்த நாளான மகாலய அமாவாசையோடு இணைந்து இந்த சூரிய கிரகணம் என்பது நடக்க உள்ளது. பொதுவாகவே முன்னோர்களின் முழு ஆசீர்வாதத்தை நாம் இந்த மகாலய அமாவாசை நாளில்தான் வாங்க முடியும். இந்த நாளில் குறிப்பிட்ட சில ராசிகள் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். அமாவாசை என்றாலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறுவது உண்டு. இதற்கான காரணம், அமாவாசை நாட்களில் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கும். அதேபோல் வயதானவர்கள் படுக்கையில் இருக்கும் போது அமாவாசை நாள் அன்று உயிர் பிரிந்துவிடக் கூடாது என்றெல்லாம் சொல்வார்கள். இப்படிப்பட்ட இந்த நாளன்று அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய ராசிகள் யார் என்று பார்ப்பதற்கு முன் உங்களின் ராசியும் இதில் இருக்கிறது என்றால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். மகரம் ராசி இந்த நாள் அன்று கவனமாக இருக்க வேண்டும். வீட்டிற்கு மூத்த பிள்ளைகள் இதில் இருந்தால் அவர்கள் அன்றைய நாள் வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உணவுகளை வெளியில் சாப்பிட வேண்டாம். மற்றபடி நீங்கள் செய்வதை செய்யுங்கள். ரிஷபம் ராசியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். முக்கியமாக வெயில் செல்வது தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதேபோல் காய்கறிகள், பழங்கள் கூட நீங்கள் வெட்டக்கூடாது. வெளி உணவுகளை எதுவும் சாப்பிடக்கூடாது. வீட்டில் செய்யும் உணவுகளை சாப்பிடுங்கள். கிரகண நேரத்தில் சாப்பிடாதீர்கள். இந்த ராசியில் இருக்கும் ஆண்கள் எண்ணெய் குளியலை தவிர்த்துக் கொள்ளவும். வேலைக்கு செல்பவர்கள் வேலையிடத்தில் கவனமாக இருக்கவும். மேஷ ராசியில் உள்ளவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனத்தோடு செல்லுங்கள். தலைக்கவசம் எப்போதும் போட்டுக் கொள்ளுங்கள். வீட்டில் இளைய மகள்களாக இருக்கும் பெண்கள் இந்த நாளில் அக்கம் பக்கத்தினருக்கு எதுவும் தானம் கொடுக்க வேண்டாம். தனுசு ராசியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும் உணவுகளில் அதிக கவனம் வேண்டும். நிறை மாத கார்பிணிகளாக இருந்தால் அவர்கள் அன்றைய நாளில் சமைப்பதை தவிர்க்கவும். முதல் முறை கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் பழம், புளிப்பு உணவுகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த ராசியில் உள்ள ஆண்கள் வீட்டில் யாராவது கடந்த ஒரு வருடத்திற்குள் துர்மரணமாகி இருந்தால் அவர்கள் மட்டும் கவனமாக இருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.